அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு சற்று சகாயமற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் இழப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே 13/6/2024 முதல் அதிரடியான பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட பல பெரும்பான்மையான கிரகநிலைகள் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருவது பல வகையில அதிரடியான நன்மைகளை பெற்று தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பல இழப்பு, லாபஸ்தான சஞ்சார நிலை நிச்சயம் விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் என அனைத்தும் நல்ல மாறுதலை பெற்று தருகிறது. அதிலும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் நுழைவது அங்கு வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது, 15ஆம் தேதி முதல் ராசியின் அதிபதியும் கர்மஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழைவது என அனைத்தும் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனுடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் பதிகிறது. எனவே அமோகமான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவை தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படும். அவற்றில் அதிபதியாக செயல்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதே சமயம் பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களையும் வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்படுகிறாருங்க. எனவேதான் அபசு கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலே சுப பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சுப கிரக சேர்க்கையால் சுபத்துவ தன்மையால் நிறைந்த பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். தற்போது தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் 13ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன், சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு மாறக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது தனது சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மனித வாழ்வில் பல்வேறு வகையான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறார். அப்படிப்பட்ட இந்த மாற்றம் பலருக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் அதே சமயம் சிலருக்கு துரதிர்ஷ்டவசமாக நன்மை கிடைக்காத ஒரு சூழலும் உருவாகுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீர் என புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்குமே அடிப்படையானவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலம் இழப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரக சேர்க்கையின் காரணமாக பல அதிரடியான மாறுதல்களை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குருவை விட்டு விலகுகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக நிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. இதன் காரணமாக எதிர்பாராத பல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. பாவ கிரக சேர்க்கை இருந்தால் 3, 6, 11 ஆகிய இடங்களிலும் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் பொதுவாக அஷ்டமத்தில் சுக்கிரன் அமரும் போது சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. அதே போன்று 3, 6 ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. மற்ற இடங்கள்ல பெரும்பாலும் நல்ல மாறுதல்களை வலுவாக பெற்று தருகிறாருங்க. நவ கிரகங்களிலே அதிக இடத்தில் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பல இழப்பு ஒரு வகையில் சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கினாலும் அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியை தனது சப்தம பார்வையால் மிதுன ராசியில் அமர்ந்து பார்க்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற தசையோ புக்திகளோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருப்பதால் சில எதிர்பாராத தடுமாற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் யதார்த்தமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக குரு மற்றும் செவ்வாயை பார்க்கிறார். இருப்பினும் குரு தனது பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் தான் சஞ்சரிக்கிறார். தற்போது ஆட்சி பலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. அதே சமயத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சூரியன், சந்திரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சந்திரன் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனை பார்ப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபராசியும் துலாம் ராசியும் இருக்கிறது. உச்ச வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. அதே சமயம் ஆட்சி பலத்தில் இருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாறுதல்களை பெற்று தருவாருங்க சுக்கிரன். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டி என்னவென்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு தள்ளி திறக்க வேண்டும். வெறும் கைகளால் எந்த விதமான ஆயுதத்தை பயன்படுத்தாமல் தள்ளி திறக்கிறவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பையும் சிற்றரசராக மாற்றக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்க போகிறேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவருக்கும் அந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் ஒரு உண்டாகிறது. இதன் காரணமாக அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு மக்கள் சாறை சாறையாக கூட்டம் குவிகின்றனர். இந்த கூட்டத்தை பார்த்த மன்னர், உங்களுடைய ஆர்வம் என்னை வியப்பில் ஆழ்த்துகிறது. நீங்கள் அனைவரும் இந்த போட்டியில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் ஒரே ஒரு நிபந்தனையானது விதிக்கப்படுகிறது. யாரேனும் இந்த போட்டியில் தோல்வியுற்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்கிறது. யாரும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு முன் வரவில்லை. அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் முன் வருகிறார். அவரை பார்த்த அனைவருமே ஏலி செய்து ஏளனம் செய்து திகைக்கின்றனர். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த போட்டியில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. இரும்பு வாயில் என்பது திறப்பது என்பது உன்னால் முடியாது. நீ போட்டியில் தோல்விதான் தழுவ போகிறாய். உன்னிடம் இருக்கக்கூடிய இரு கரங்களும் வெட்டப்பட போகிறது என்ற அச்சத்தை அங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவனுக்கு விதைக்கிறார்கள். இருந்தாலும் நான் அந்த போட்டியில் வெற்றி பெறுவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. வெற்றி பெற்றால் ஒரு ராஜ்யத்தின் மன்னராக மாறக்கூடிய வாய்ப்பு எனக்கு உள்ளது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய முயற்சியை நான் கைவிட மாட்டேன் என்று அந்த நபர் துணிந்து தன்னுடைய பணியை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார். அந்த இரும்பு கதவை நோக்கி நகர்ந்து சென்ற அந்த நபர் தன்னுடைய கைகளை இழுத்து அந்த இரும்பு கதவின் மீது வைத்து தள்ள ஆரம்பிக்கிறார். அந்த கதவு எளிமையாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. அதனால் அந்த போட்டியில் வெற்றி பெற்ற அந்த நபர் பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அரசராகவும் மாறக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சூழ்நிலைகள்ல சுக்கிரன் மட்டுமல்ல பல கிரக நிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவற விடும் போது நம்மளுடைய வாழ்வு மிகப்பெரிய அளவில் சங்கடமும் பொருளாதார ரீதியான சிக்கலையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முழு மனதுடன் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தங்களுடைய பணியை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பல மாறுதல்களை நிச்சயமாக பெற்று தருவாருங்க. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் இருக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் மிக வலுவாக குரு சஞ்சரிக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சஞ்சரித்த பல கிரக நிலைகள் தற்போது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக இந்த தருணம் வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய இந்த அனுகூலமான மாறுதல் வருமானத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. பண பற்றாக்குறை ஏற்படுவதில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் குறைவதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். செலவு அதிகரித்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதில் நல்ல பலன் கிடைக்கிறது. கலஸ்திரஸ்தானம் பார்வையால் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் சமரசத்தில் முடியும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதல் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி உடல்நலத்தில் திருப்திகரமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. திருமண முயற்சியில் மிக அனுகூலமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக உண்டு. சுப நிகழ்வுகள், மங்கள நிகழ்வுகளை திட்டமிடும் போது அவற்றில் மிக சிறப்பான காரிய வெற்றி உண்டு. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மழலை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சற்று கடினமாக உழைத்தாலும் உங்களது உழைப்பு பாராட்டக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு அமையும். வெளிநாடு சென்று வேலை பார்க்க முயற்சி செய்யலாம். நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக உருவாகக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் மாறியிருப்பது, சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது, ராசியின் அதிபதியான சூரியனும் லாபஸ்தானத்திற்கு மாறுவது என அனைத்துமே உத்தியோக ரீதியாக மிக வலுவான நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அடுக்கடுக்காக பல நன்மைகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில நீடித்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றிலுமாக நீங்குவதற்கான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக அமையும். புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் அதிரடியாக மேற்கொள்வதற்கான யோகம் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் சிறப்பாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கிறது. புதனுடன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பது அனைத்துமே கலைத்துறையில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைகிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இதுவரை சந்தித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நீங்கள் கலைத்துறை ரீதியாக புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நீங்கள் நினைத்தபடி மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதை செய்தாலும் சிறப்பாக செய்வதற்கான சூழல் மிக வலுவாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதுவரை சந்தித்து வந்த கல்வி ரீதியான சிக்கல்கள் விலகும். நேர்முக தேர்வு எதிர்கொள்ளக்கூடிய எழுத்து தேர்வு எதிர்கொள்ளக்கூடிய அனைவருக்கும் வெற்றி வாய்ப்பு கிட்டுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். சற்று கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கான பல வழிகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே சற்று சாதகமாக வலம் வருவது சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அனைத்திலும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான மன வருத்தம் நீங்கி பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கிடைக்கும்.